நாமக்கல்லில் மோகனூர் சாலையில் இயங்கி வந்த மாவட்ட தலைமை மருத்துவமனையானது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரியினுடைய வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள மருத்துவமனைக்கு அது மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியாக தரம் உயர்த்தப்பட்டு மாற்றப்பட்டுள்ளது என்பது பொதுமக்கள் அனைவரும் நன்றாக அறிவார்கள். மோகனூர் சாலையிலே இயங்கி வந்த அந்த மாவட்ட தலைமை மருத்துவமனையை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு அது மாற்றப்பட்ட நிலையில் தொடர்ந்து அங்கு ஒரு மருத்துவமனை செயல்பட்டு வேண்டும் என்ற கோரிக்கையும், நகரத்திலே உள்ள மக்கள் வெளியே சென்று சிகிச்சை பெறுவதற்கு சற்று சிரமமாக இருக்கின்ற அந்த நிலையும் பொதுமக்களிடமிருந்து தொடர்ந்து அந்த கோரிக்கைகள் வந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கும் எடுத்து செல்லப்பட்டு மோகனூர் சாலையிலே இருக்கக்கூடிய மாவட்ட தலைமை மருத்துவமனையில் நகர சுகாதார நிலையம் விரைவிலே இரண்டொரு தினங்களிலே தொடர்ந்து செயல்படுத்துவதற்கான அந்த நடவடிக்கை இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த மாவட்ட ஏற்கனவே இருந்த மருத்துவமனை கட்டடத்தில் அறுபது படுக்கைகள் கொண்ட சித்த மருத்துவமனையும் விரைவிலே துவங்குவதற்கு அதுக்கு சீரமைக்கின்ற அந்த பணிக்காக ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த சீரமைக்கின்ற பணியும் விரைவிலே துவங்கப்பட இருக்கிறது. நாமக்கல் அந்த மருத்துவமனை மீட்பு குழு என்று ஒரு குழுவை ஆரம்பித்து போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், மோகனூர் நாமக்கல் மோகனூர் சாலையிலே இயங்கி வரு இயங்கி வந்த மருத்துவமனை கட்டிடத்தில் மீண்டும் நகர மக்களுடைய சுகாதாரத்தின் மேம்பட்ட சுகாதாரம் அவர்களுக்கு வழங்கிட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அங்கு நகர சுகாதார நிலையம் மருத்துவர்களுடன் அனைத்து வசதிகளோடு இரண்டொரு தினங்களிலே துவங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அநேகமாக நாளையே மாவட்ட ஆட்சித்தலைவரும் நம்முடைய மக்கள் பிரதிநிதிகளும் அதை துவங்கி வைப்பதற்கான அந்த பணியை செய்ய இருக்கிறோம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் அங்கு இருக்கின்ற அந்த பழைய மருத்துவமனை கட்டிடமானது எந்த சூழ்நிலையிலும் அது பாதுகாக்கப்பட வேண்டும், அங்கு மக்களுக்கு ஒரு சுகாதார சேவை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தில் அறுபது படுக்கைகள் கொண்ட சித்த மருத்துவமனையும் தொடர்ந்து அங்கு இயங்கும் என்றும்.